என் அன்பான தமிழ்குடி உறவுகளுக்கு வணக்கம். இந்த உலக வரலாற்றில் வென்றவனுக்கும் வரலாறு உண்டு, வீழ்ந்தவனுக்கும் வரலாறு உண்டு. ஆனால் இடையில் நின்று வேடிக்கை பார்த்தவனுக்கு வரலாற்றில் ஒரு வரிகள் கூட கிடையாது. அப்படி வரலாறு அற்ற அந்த கூட்டத்தினர் சூரியனை பார்த்து நாய் குரைப்பது போன்று இன்று வரலாறு கொண்ட பெரும் சமூகமான தேவர் சமுதாயத்தை பார்த்து குரைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். இந்த வரலாறு அற்ற கூட்டத்தினர் பிறர் வரலாறை திருடிக் கொண்டும், போலியான வரலாறுகளை எழுதி கொண்டும், போலியான வரலாற்று ஆவணங்களை தயாரித்துக் கொண்டும், பார்ப்போற்றிய பாண்டியர்களின் புகழை மழுங்கடித்துக் கொண்டு உண்மையான வரலாறை திரித்துக் கொண்டும் இருக்கிறார்கள். இது மட்டுமில்லாமல் முட்டாள்தனத்தின் உச்சமாக தற்குறித்தனமாக குற்றப்பரம்பரை சட்டத்தை மீண்டும் தமிழகத்திற்குள் கொண்டு வர வேண்டும் எனவும் இவர்கள் கூவிக்கொண்டும் இருக்கிறார்கள். உண்மையில் குற்றப்பரம்பரை சட்டம் என்றால் என்ன? குற்றப்பரம்பரை சட்டம் எதற்காக தமிழகத்தில் கொண்டு வரப்பட்டது? குற்றப்பரம்பரை சட்டத்தால் தமிழகத்தில் எந்தெந்த சமூகங்கள் பாதிக்கப்பட்டது? வாருங்கள், விரிவாக பார்க்கலாம். கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு உலகையே ஆளும் நோக்கத்துடன் பிரிட்டன் அரசாங்கமானது உலகில் இருந்த பல்வேறு நாடுகள் மீது தொடர்ந்து படையெடுத்துக் கொண்டிருந்தது. அந்த சமயத்தில் பிரிட்டனுக்கு அருகே இருந்த நாடான பிரான்சின் மீதும் படையெடுத்தது. பிரிட்டனிற்கும் பிரான்சிற்கும் நடந்த அந்த போரில் பிரிட்டன் ராணுவமானது பிரான்ஸ் ராணுவத்தை எளிதாக வீழ்த்தியது. ஆனால் நடந்த அந்த போரில் பிரிட்டன் ராணுவத்திற்கு மிகப்பெரிய தலைவலியாக இருந்தது பிரான்ஸ் நாட்டின் பூர்வக்குடியின மக்கள். பிரிட்டன் அரசானது பிரான்ஸ் நாட்டின் ராணுவத்தினரை எளிதாக வீழ்த்தி இருந்தாலும் பிரிட்டன் அரசை நிலைகுலைய செய்தது பிரான்ஸ் நாட்டின் பழங்குடியின மக்களே. பிரான்ஸ் நாட்டு பழங்குடியின மக்களின் வினோதமான தாக்குதல் முறையால் பிரிட்டன் ராணுவமானது நிலை குலைந்தே போனது. இதன் பிறகு பிரிட்டன் அரசானது நடந்த அந்த பிரான்ஸ் போரிலிருந்து ஒரு மிகப்பெரிய பாடத்தையும் கற்றுக்கொண்டது. அதன்படி ஒரு நாட்டை கைப்பற்ற வேண்டுமானால் அந்த நாட்டின் பழங்குடியின மக்களை ஒழிக்க வேண்டும். இதனால் பிரிட்டன் அரசானது பழங்குடியின மக்களின் மீது அதிக அளவில் வெறுப்பையும் கக்கியது. இதன் பிறகு ஆங்கிலேய அரசு இந்தியாவை கைப்பற்றி ஆட்சி செய்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் வட இந்தியாவில் ஆங்கிலேய ஆட்சியாளர்களிடமும் ஆங்கிலேய அரசால் ஆதரவு பெற்ற ஒரு சில வணிகர்களிடமும் தொடர்ந்து கொலை, கொள்ளை போன்ற சம்பவங்கள் நடந்து கொண்டிருந்தது. இதை பற்றி தீவிரமாக விசாரணை நடத்திய ஆங்கிலேய அரசானது நடந்த அந்த கொலை கொள்ளைகளுக்கு பின்பு பழங்குடியின மக்கள் இருப்பதாக கூறி அவர்களை தக்கி எனவும் குற்றம் சாட்டியது. இந்த தக்கிகள் கிட்டத்தட்ட இருபது லட்சத்துக்கும் மேற்பட்டோரை கொன்று குவித்ததாக அந்த காலகட்டத்தில் ஆங்கிலேய அரசு கூறியது. இன்றளவும் கின்னஸ் ரெக்கார்டில் அதிக அளவு கொலைகள் செய்தது இந்த தக்கிகள் தான் என கூறி கிட்டத்தட்ட இருபது லட்சம் கொலைகள் இவர்கள் செய்ததாக கூறப்படுகின்றது. ஆனால் இந்த தக்கிகள் இருபது லட்சம் கொலைகள் செய்ததற்கு இதுவரை எந்த ஒரு ஆதாரமும் காட்டப்படவில்லை. இதன் பிறகு ஆங்கிலேய அரசானது தக்கிகளை ஒழிக்க வேண்டும் என கூறி ஒரு அமைப்பு ஒன்றை உருவாக்கியது. தக்கிகள் ஏன் கொலை மற்றும் கொள்ளைகளில் ஈடுபடுகிறார்கள், அதற்கும் அவர்களுக்கும் என்ன சம்பந்தம் என்று ஆராயாமல் எடுத்தவுடனே அவர்களை ஒழிக்க வேண்டும் எனவே அமைப்பை உருவாக்கியது. அந்த அமைப்பிற்கு தலைமை தாங்கியவர் வில்லியம் ஸ்லீமன் என்பவர். இந்த வில்லியம் ஸ்லீமன் தான் இந்தியாவில் டைனோசர் படிமங்கள் இருப்பதையும் கண்டுபிடித்தார். இது மட்டுமல்லாமல் ஹாலிவுட்டில் புகழ்பெற்ற திரைப்படமான ஜங்கிள் புக் என்ற திரைப்படம் இவர் மூலமாகத்தான் உருவானது. இவர் இந்தியாவில் இருந்தபொழுது ஒரு ஓநாய் ஒரு குழந்தையை கடத்தி சென்றது போன்று ஒரு கதையை எழுதியிருப்பார். அந்த கதையானது அன்றைய காலகட்டத்தில் மிகவும் பிரபலமானது. இதை வைத்தே பிற்காலகட்டத்தில் ஜங்கிள் புக் என்ற கதையும் உருவானது.
மேலும் வில்லியம் ஸ்லீமன் கூறிய அந்த கதையானது அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் பிரபலமடைந்ததால் இவர் ஒரு மிகப்பெரிய ஆய்வாளர் போல அந்த காலகட்டத்தில் தோற்றமளித்தார். இதனால் ஆங்கிலேய அரசானது இவர் தலைமையிலேயே தக்கிகளை ஒழிக்க ஒரு கமிட்டியை அமைத்தது. இந்த William Sleeman Thuggee and Dacoit of Department என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அதன் மூலம் தக்கிகள் என குற்றம் சாட்டப்பட்டு ஆயிரக்கணக்கான மக்கள் தூக்கிலிடப்பட்டார்கள். பல அப்பாவி மக்கள் நாடு கடத்தப்பட்டார்கள். சிலர் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டார்கள். வில்லியம் ஸ்லீமன் தலைமையிலான இந்த குழு கேள்வியே இல்லாமல் பல மக்களை படுகொலை செய்து கொன்று குவித்தார்கள். இது மட்டுமல்லாமல் இவர்கள் ஆட்சி காலகட்டத்தில் தாங்கள் தக்கிகளை ஒழிப்பதாக கூறி அப்பாவி மக்களையும் கொன்றொழித்தார்கள். ஒரு நாயை சுட்டுக் கொள்ள வேண்டுமென்றால் அந்த நாயை பைத்தியக்காரன் என முதலில் நிறுவு என்ற பழமொழியை ஆங்கிலேய அரசானது திரும்பட நிறுவி இந்த நாட்டில் உள்ள பூர்வக்குடியின மக்களை ஒழிப்பதற்காக தக்கி என்ற இல்லாத ஒரு அமைப்பை உருவாக்கி பூர்வக்குடியின மக்களை கொன்றொழித்தது. இதை பற்றி அண்மையில் நடந்த ஒரு ஆய்வில் வில்லியம் ஸ்லீமனால் கொலை செய்யப்பட்ட மக்கள் அனைவரும் பாமர மக்களே, அவர்கள் உண்மையிலே கொலைகாரர்களும் கொள்ளைக்காரர்களும் கிடையாது என பலரும் கண்டுபிடித்துள்ளனர். இது மட்டுமல்லாமல் அந்த காலகட்டத்தில் ஆங்கிலேய அரசானது நாட்டின் பூர்வக்குடியின மக்களையும் பழங்குடியின மக்களையும் ஒடுக்கவே இந்த திட்டத்தை கொண்டு வந்ததாகவும் பலரும் கூறுகின்றனர். இதன் பிறகு கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்றில் பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள கூர்க் என்னும் ஊரில் ஜேம்ஸ் ஸ்டீஃபன் என்பவர் குற்றப்பரம்பரை சட்டத்தை முதன் முதலில் இந்தியாவில் அமல்படுத்தினார். ஜேம்ஸ் ஸ்டீஃபன் குற்றப்பழங்குடிகள் சட்டத்தை அமல்படுத்தும் பொழுது இந்தியாவில் கைவினை தச்சு வேலை போன்று கொலை கொள்ளைகளில் ஈடுபடுவதே ஒரு சிலர் தொழிலாக கொண்டுள்ளனர், அவர்களை ஒழிக்கவே இந்த சட்டமானது என கூறி ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்னில் இந்த சட்டத்தை பஞ்சாபில் அமல்படுத்தினர். முதன் முதலில் பஞ்சாபில் அமல்படுத்த காரணம் பஞ்சாபின் கூர்க்கின மக்களும் தமிழர்களைப் போலவே ஆங்கிலேயர்களை தொடர்ந்து எதிர்த்து கொண்டிருந்தனர். இதனால் முதல் முதலாக பஞ்சாபில் சட்டமானது அமல்படுத்தப்பட்டது. இதன் பிறகு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறில் வங்காளத்தில் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக கிளர்ச்சி வெடித்த பொழுது அங்கேயும் சட்டமானது அமல்படுத்தப்பட்டது. வட இந்தியாவில் குற்றப்பழங்குடிகள் சட்டம் அமல்படுத்தப்பட்டு நாற்பது ஆண்டுகள் கழித்தே தமிழகத்திற்கு இந்த சட்டமானது வந்தது. கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் சென்னை மாகாணத்தில் முதல் முறையாக குற்றப்பரம்பரை சட்டமானது அமல்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் நடந்த ஒரு ஆய்வின்படி குற்றப்பரம்பரை சாதிகளாக ஆங்கிலேய அரசால் தொண்ணூறு சாதிகள் குற்றம் சுமத்தப்பட்டது. குற்றப்பரம்பரை சட்டத்தால் தமிழகத்தில் பாதிக்கப்பட்டது தேவர் சமுதாயத்தினர் மட்டும்தான் என பலரும் நம்பி வருகிறார்கள். ஆனால் உண்மையில் அந்த காலகட்டத்தில் தமிழகத்தில் இருந்த தொண்ணூறு சாதிகள் மீது குற்றப்பரம்பரை சட்டமானது அமல்படுத்தப்பட்டது. அதன்படி கள்ளர், மறவர், அகமுடையர், வன்னியர், படையாச்சி, பறையர், புலையர், வேட்டுவ கவுண்டர், தெலுங்கு செட்டியார், தொட்டி நாயக்கர் என தொண்ணூறு சாதிகள் மீது இந்த குற்றப்பரம்பரை சட்டமானது அமலுக்கு வந்தது. இதனால் அந்த காலகட்டத்தில் தமிழகத்தில் மிகப்பெரிய எதிர்ப்புகளும் கிளம்பியன. இன்னொரு பக்கம் வட இந்தியாவில் உப்புக்கு வரி கட்டாமல் உப்பு விற்றுக் கொண்டிருந்தவர்கள் மீதும் இந்த குற்றப்பரம்பரை சட்டமானது அமலுக்கு வந்தது. குறவர்கள் மீதும் அரவாணிகள் மீதும் இந்த குற்றப்பரம்பரை சட்டமானது போடப்பட்டது. தமிழகத்தில் இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தால் அதிக பேர் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை எதிர்த்து போராடி அதை நீக்குவதற்காக அதிக உயிர் கொடுத்தது தேவர் சமுதாயத்தினர் மட்டுமே. கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு மே நாலாம் தேதியன்று கீழக்குடி பகுதியில் வசித்து வந்த தன்னரசு நாட்டு கள்ளர்கள் மீது குற்றப்பரம்பரை சட்டமானது முதன் முதலில் பாய்ந்தது. இதன் பிறகு பாப்பநாடு, முதுகுளத்தூர் போன்ற பல ஊர்களில் வாழ்ந்து வந்த தன்னரசு நாட்டு கள்ளர்கள் மீது சட்டமானது பாய்ந்தது. கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு மதுரைக்கு அருகே இருக்கக்கூடிய பெருங்காமநல்லூர் என்ற கிராமத்தில் குற்றப்பரம்பரை சட்டத்தை அமல்படுத்தி அங்கே இருந்த பிரமலை கள்ளர்களிடம் கைரேகை வாங்குவதற்காக ஆங்கிலேய அரசு சென்றது. ஆங்கிலேய காவல்துறையினர் பிரமலை கள்ளர்களிடம் நீங்கள் கைரேகை வைக்க வேண்டும் என கூறினர். ஆனால் பிரமலை கள்ளர்களோ நாங்கள் ஒன்றும் குற்றவாளிகள் கிடையாது, எங்களால் கைரேகை வைக்க முடியாது என கூறி அதை மறுத்துவிட்டனர். இதன் பிறகு ஆங்கிலேயர்களுக்கும் பிரமலை கள்ளர்களுக்கும் இடையே மிகப்பெரிய அளவில் சண்டையானது நடந்தது.
நடந்த அந்த சண்டையில் ஆங்கிலேய காவல்துறையினர் கண்மூடித்தனமாக துப்பாக்கி சூடு நடத்தினர். அந்த துப்பாக்கி சூட்டில் பதினாறு ஆண்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். உயிருக்கு போராடி கொண்டிருந்தவர்களுக்கு மாயக்காள் என்ற பெண்மணி தண்ணீர் கொடுக்க ஓடினார். அப்படி தண்ணீர் கொடுக்க சென்ற மாயக்காள் என்ற பெண்மணியும் சுற்று மொத்தமாக பதினேழு பேரை கொன்று அந்த போராட்டத்தை முடிவு கொண்டு வந்தது ஆங்கிலேய அரசு. வட இந்தியாவில் நடந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை பற்றி தெரிந்த நமக்கு நம் தமிழகத்தில் நம் மதுரையில் நடந்த இந்த பெருங்காமநல்லூர் படுகொலை பற்றி தெரியாமலே போனது. கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஆங்கிலேய அரசால் தமிழகத்தில் கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து வழக்குகள் போடப்பட்டன. அதில் மூவாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வழக்குகள் மட்டுமே உண்மையான வழக்குகளாகும். அதில் பனிரெண்டு வழக்குகள் மட்டுமே விசாரணைக்கு வந்தது. குற்றப்பரம்பரை சட்டம் அமலில் இருந்த ஒரு ஒரு கிராமத்திலும் இரண்டு வகையான பதிவேடுகள் இருந்தன. அதில் முதல் பதிவேட்டில் பல்வேறு காரணங்களால் குற்றவாளிகள் என குற்றம் சுமத்தப்பட்டவர்களின் அங்க அடையாளங்கள், கைரேகை போன்ற பதிவானது இருக்கும். இரண்டாவது பதிவேட்டில் நீதிமன்றத்தால் குற்றவாளிகள் என குற்றம் சுமத்தப்பட்டவர்களின் தகவல்கள் மற்றும் அவர்களின் கைரேகையானது இருக்கும். இந்த முதல் பதிவேட்டில் உள்ளவர்கள் தினம்தோறும் காவல் நிலையம் சென்று கைரேகை வைக்க வேண்டும். வெளியூர் செல்ல வேண்டும் என்றால் அந்த கிராம பஞ்சாயத்திடம் அனுமதி பெற்று செல்ல வேண்டும். இது மட்டுமல்லாமல் இரவு பதினொன்று மணியிலிருந்து காலை ஐந்து மணிக்குள் அவர்கள் கைரேகை வைக்க வேண்டும். இதனால் மக்கள் அனைவரும் மாலை ஏழு மணியிலிருந்தே கைரேகை வைக்க வரிசையில் நிற்க தொடங்கினார்கள். காவல் நிலையம் சென்று தினந்தோறும் கைரேகை வைத்ததால் இந்த சட்டத்தை கைரேகை சட்டம் எனவே தமிழக மக்கள் அழைத்து வந்தனர். அடுத்ததாக இரண்டாவது பதிவேட்டில் இருக்கக்கூடிய நபர்களின் நிலைமை இன்னும் மோசமானது. அவர்களிடம் ராத்திரி சீட்டு எனப்படும் ஒரு சீட்டானது இருக்கும். அந்த சீட்டை அவர்கள் மறைத்தாலோ அல்லது தொலைத்தாலோ அவர்கள் உடனடியாக கைது செய்யப்படுவார்கள். இது மட்டுமல்லாமல் இரவு ஏழு மணிக்கு மேல் அவர்கள் காவல் நிலையம் முன்பு கிடைக்கக்கூடிய மைதானத்தில் தான் அவர்கள் படுத்து உறங்க வேண்டும். அவர்கள் இரவு வேளையில் அவர்களின் வீட்டுக்கு செல்ல அனுமதியானது மறுக்கப்பட்டது. மனைவியின் பிரசவ நாளில் கூட அவர்கள் காவல் நிலையம் முன்புதான் இருக்க வேண்டும். இது மட்டுமல்லாமல் அந்த ஊரில் ஏதேனும் குற்றமோ கொலையோ நடந்தால் குற்றவாளியை கண்டுபிடிக்கும் வரையில் இவர்களை குற்றவாளிகள் என குற்றம் சாட்டி சிறைச்சாலையிலும் அடைத்தனர். இந்த அளவிற்கு கொடுமையாக இந்த குற்றப்பரம்பரை சட்டமானது அந்த காலகட்டத்தில் இருந்தது. முத்துராமலிங்க தேவர், ப ஜீவானந்தம், பி ராமமூர்த்தி ஆகியோரின் தொடர் போராட்டத்தின் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்த சட்டமானது தமிழகத்திலிருந்து நீக்கப்பட்டது. அதன் பிறகு படிப்படியாக இந்தியா முழுவதும் சட்டமானது நீக்கப்பட்டது. இந்த குற்றப்பரம்பரை சட்டமானது ஒட்டுமொத்த இந்தியாவிலும் இருந்த ஒரு மோசமான சட்டமாக இருந்தாலும் ஆங்கிலேய அரசுக்கு எதிராக போராடிய பழங்குடியின மக்களையும் பூர்வக்குடியின மக்களையும் ஒழிப்பதற்காகவே இந்த குற்றப்பரம்பரை சட்டமானது அமல்படுத்தப்பட்டது என்பதையும் நாம் நினைவு கூர்ந்து கொள்ள வேண்டும். மேலும் குற்றப்பரம்பரை சட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் என கூறும் ஒரு சில அதிமேதாவிகள் உள்ளூர் அரசியலையும் உலக அரசியலையும் படித்து தெரிந்து கொண்டு அதன் பிறகு இந்த சட்டத்தை பற்றி பேசுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
முதல் நடைமுறை என்னன்னா, இங்க வந்த தெருவில் வரும்போது நாங்க பாண்டியா வாங்கணும். இது சொல்லலைன்னா மறுநாள் அவனுக்கு அடி.